நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மற்றவர்களுக்கு கொடுத்து வாழக்கூடிய கும்பராசியில் பிறந்த நண்பர்களை, மற்றவர்கள் எப்பவுமே நம்ம உதவி கேட்கக்கூடாது, நம்ம உதவி செய்யக்கூடிய நிலைப்பாடுகள் இருக்கணும். அந்த உயர்ந்த எண்ணம் படைத்த கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, ஸோ உங்களுக்கு கண்டம் விலகி கர்மம் முடிந்து நடக்கப் போகும் விதி மாற்றம். ஸோ அதை பத்தி பார்க்க போறோம். அதுவும் தமிழ் puthandu பலன்கள், குரோதி வருடம் பிறக்க போகுது. ஸோ அதை பத்தி டீட்டெயிலாக விரிவா விளக்கமா பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குருவானுடைய பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலனா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, பிறக்கப் போகும் தமிழ் puthandu எல்லோருக்கும் எல்லா வளத்தையும் மாறி வழங்கிட எல்லாம் வல்ல வாராகியம்மனை உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள். குரோதி வருடம் சுபகிருது வருடம் முடிஞ்சு குரோதி வருடம் பிறக்க போது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் puthandu தொடக்கம் சித்திரை ஒன்று பிறக்க போது. ஸோ சித்திரை ஒன்று முதல் அடுத்த வருஷம் பங்குனி முடியும் வரை உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ கும்பராசியை பொறுத்தவரை உங்களை பொறுத்தவரை இந்த வருஷம் எப்படி இருக்கும் தமிழ் puthandu? கண்டிப்பா கண்டம் விலகுதுன்னு சொல்லிக்கலாம். காரணம் என்ன? இந்த சித்திரை மாதத்திலேயே உங்களுக்கு guru peyarchi தொடக்கத்திலே நடக்க போகுதுங்க. உங்களுடைய கும்பத்திற்கு மூன்றாம் வீட்டில் இருந்த குரு பகவான் நான்காம் வீடான சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ நாலாம் வீட்டுல அஷ்டம குருவா போய் அமர்றாரு. ஸோ அர்த்தாஷ்டம குருவா அமர்ந்தாலும் அந்த சுக குருவாக இருக்கிறார் அவர். ஓகேங்களா? ஸோ சுக குரு கண்டிப்பா சுகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதுவும் பாதி பலனை நச்சமா கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பார். ஸோ பாதி அளவு ஒரு நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு தான் அர்த்தாஷ்டம வீடு. ஸோ அதனுடைய அடிப்படையில் நாலாம் வீட்டில் போய் அமரக்கூடிய குரு அவருடைய பார்வையால் உங்களுக்கு நன்மையை வாரி வழங்குறார். ஏன்னா குருவுடைய ஐந்தாம் பார்வை கும்பத்திற்கு எட்டாம் வீடான கன்னியில பதியுது. ஸோ ஏற்கனவே அங்க கேதுவான இருக்கிறார். அப்போ கண்டம் விலகுது. கண்டிப்பா கும்பராசியில பிறந்தவங்க எப்பேற்பட்ட நோய் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆயுள் பங்க பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, குருவுடைய பார்வைப்படுகின்ற பொழுது கண்டிப்பா ஆயுள் விருத்தி உண்டு. மருத்துவ செலவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. உடல் நோய்க்கு இதுவரை ரணம் ரணத்துல பாதிக்கப்பட்ட நீங்க, வலி வேதனைகளால கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நீங்க உடல் ஆரோக்கியம் இனிமே மேம்படும், மருத்துவ செலவுகள் தீரும். ஸோ அதனால ஆயுள் விஷயத்துல பயப்படாம இருக்கலாம் கும்பராசியில பிறந்தவங்க. அதே போலதாங்க வம்பு வழக்கு பிரச்சனைகள், எப்பேற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனைகள், வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல ஒரு சமநிலை தொடர ஆரம்பிக்கும். பிரச்சனை வளர்ந்துரும், பெருசாயிரும் நினைச்சு நீங்க பயந்துட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி மழை போல் வந்த பிரச்சனை பனி போல் விலகி விடு தருணம் இது. அதனால இந்த வருஷம் கண்டிப்பா பிரச்சனை ஓஞ்சிரும், பிரச்சனை பெருசாகாது, நீங்க பயப்படாம இருக்கலாம்.
வழக்குகள்லாம் முடியக்கூடிய தருணமாக இது இருக்கும். அதே போல தேவையில்லாம ஒரு புதிய ஒரு கமிட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அதுல இருந்து சற்றே விலகி ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். ஸோ வெளிநாட்டுக்கு போய் நான் மாட்டிக்கிட்டேன், வேற மாநிலத்துல போய் நான் மாட்டிக்கிட்டேன், தேவையில்லாத இந்த தொழிலை தொடங்கி மாட்டிக்கிட்டேன், தேவையில்லாத இந்த வேலை மாற்றத்தை செஞ்சு நான் மாட்டிக்கிட்டேன், இப்படி சில தவறுகள் செய்து அதனால் இப்பொழுது நிம்மதி இழந்திருக்கக்கூடிய கும்பராசியில பிறந்த நண்பர்களே, அந்த நிம்மதி மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பிரச்சனையை முடிச்சு நீங்க விலகி வந்து அப்பாடான பழைய நிலைக்கு நீங்க வந்துடுவீங்க. அதனால கவலைப்பட தேவையில்லை. இரண்டாவது, அந்த கேதுவான் எட்டாம் வீட்டுல இருக்கிறாரு. ஸோ அதனால பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மறைமுகமான வேலை தொழிலால் எதிர்பார்க்காத லாபத்தை பார்ப்பீர்கள். உணவு சம்பந்தப்பட்ட துறையில் நீங்கள் பணம் காசு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே போல கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில் வேலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஐடி செக்டார் மற்றும் ட்ரேடிங் கம்பெனி, ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயத்தின் மூலமாக லாப வரவுகள் உண்டு. மருத்துவத்துறையிலும் லாபம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்து நாம பார்க்கக்கூடியது ராகு பகவான் இரண்டுல இருக்கிறாரு. ஸோ இந்த வருஷம் முழுமாவே ரெண்டுல தான் இருப்பார். ஸோ குடும்பத்தில் ராகு, வாக்கில் ராகு. அதனால வாதிட்டு பல விஷயங்களை ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஸோ மௌனமாக இருந்தது போதும், இனி பேசினா தான் வேலைக்காகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாயுள்ள பிள்ளைதான் பிழைத்துக் கொள்ளும் என்று சொல்வார்கள். அது இப்பொழுது உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். ஸோ கும்பராசியில பிறந்தவங்க ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியீங்கன்னா கண்டிப்பா அந்த வியாபாரத்துல வெற்றியும் லாபமும் உண்டு. இந்த வருஷத்துல பணம் காசு கண்டிப்பான முறையில கையில தங்கும். பயணங்கள் அதிகரிக்கும். திடீர் பயணங்கள் இருக்கும். ஒரு வியாபார நிமித்தமா, ஒரு வேலை நிமித்தமா நிறைய பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியில போய் பயணம் பண்ண வேண்டியது, அல்ல தங்கி இருந்து வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ஸோ அது உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்கும், அதுல நஷ்டத்தை வராது. அதனால நீங்க கவலைப்படாம இருக்கலாம். அந்த பயணத்தின் ரீதியாகவும் விலகி இருப்பதன் காரணமாகவும் பணம் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ குடும்பத்தை நடத்துற அளவுக்கு, குடும்பத்துல ஒரு நம்பி சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு, கடனை தீக்கிற அளவுக்கு ஒரு பண வரவு கண்டிப்பான முறையில் உண்டு இந்த வருஷம். அதனால கவலைப்படாம நீங்க இருக்கலாம். அதே போல குடும்ப உறுப்பினருடைய எண்ணிக்கை சற்றே உயரும். ஒண்ணு குடும்பத்துல வாரிசு கிடைக்கும், அல்லது திருமண நிகழ்வுகள் நடந்து புதிய உறவு ஒண்ணு வந்து சேரும் கண்டிப்பான முறையில. குடும்ப ரீதியான கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். குடும்ப ரீதியான ஒரு ரொட்டேஷன்ன்றது பணப்பழக்கம்ன்றது சற்றே அதிகரிக்கும். கொடுக்கின்ற போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த குருவானுடைய நேரடி ஏழாம் பரம் பத்தாம் வீட்டான கர்மஸ்தானத்துல பதிவு. அப்போ கர்மம் முடியுது. ஃபர்ஸ்ட் கண்டம் விலகுது, அடுத்து கர்மம் முடிகிறது. ஆமாங்க, பெற்ற கடன் பிள்ளை கடன் உங்களுக்கு முடியும். ஸோ பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு நல்ல சுபகாரியத்தை கும்பராசியில பிறந்தவங்க செய்து முடித்து உங்களுடைய கடமையை முடிப்பீர்கள். உங்களுடைய கர்மத்தை வேலையை நீங்க முடிப்பீங்க. அதே போல பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு நன்மதிப்பு சேவை, சர்வீஸை, ஒரு விஷயத்தை, கடமையை, உங்களுடைய கடமையை செஞ்சு முடிப்பீங்க இந்த ஒரு காலகட்டத்துல. மேலும் உங்களோடு பணிபுரியக்கூடியவர்கள், உங்களுக்கு கிட்ட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள், ஸோ இவர்களுக்கு ஒரு நல்ல காரியம், ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெயர் புகழும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எண்ணம் இருக்கும். ஆனால் அதுக்கிட்ட பணம் இருக்காது. ஸோ அந்த பணத்தை கொடுப்பதற்கு நல்ல ஒரு உறவு சப்போர்ட் கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வந்தே தீரும். சரிங்களா? இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் பயன்படுத்திங்க. ஸோ பழைய விஷயங்களும் உங்களுடைய கடமைகளும் முடியக்கூடிய தருணமாக இருக்கும். கர்ம முடியும் நிச்சயமான முறையில்.
ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ஜென்மத்துல உங்களுடைய ராசியில சனிவான் அமர்ந்திருக்கிறாரு. எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அப்படி எண்ணத்தை தீர்மானிக்கக்கூடியது ராசிநாதன் தான். அவர் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். ஸோ விதிக்கு காரக கிரகமே அவர் தாங்க. ஸோ அதனால எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு தைரியம் நம்பிக்கை உங்களோட கொடுப்பாரு சனி பகவான். உங்களுடைய ஆயுள விருத்தி பண்றாரு. அதனால பயப்படாம இருக்கலாம். திறமையை வளர்த்து கொள்ள வைக்க போறாரு. மேலும் புதிய கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பும் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. உங்களை வேலை பார்க்க வைக்க போறாரு. ஸோ வேலைக்கு காரகிரகமே சனி பகவான் தான். ஸோ வேலையை பார்க்க வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறாரு. மேலும் இந்த ஒரு தருணத்துல இன்ஜினியர் சம்பந்தமான படிப்பு படித்து வேலையை காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த வேலையை அமைச்சு கொடுப்பாரு இந்த சனி பகவான். மேலும் பழைய வேலைகள், பழைய பிரச்சனை, பூர்வீக தொழில் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வந்து சேரும். விவசாயம் மற்றும் ஆடு மாடு கோழி வளர்ப்பு போன்ற தொழில்துறைகள்ல நல்லதொரு லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. பழைய வண்டி வாகனம் வாங்கி மெக்கானிக் ஒர்க் ஷாப் வைக்கிறது, பழைய டூ வீலர் வாங்குறது, பழைய வண்டி வாகனம் வாங்குறது போன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ மேலும் பன்னிரெண்டாம் வீடு மகரம். அந்த மகரத்தை குருவான் பார்த்துடுறாரு. ஸோ அதனுடைய அடிப்படையில கண்டிப்பா விதி மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. வீடு மாற்றம், ஒரு லொக்கேஷன் மாறுறது போன்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு உருவாகும். அது வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக முனையில் இருக்கும். மேலும் கும்பராசியில பிறந்த பெண்களுக்கு மாங்கல்யம் கண்டிப்பா நம்ம கைகூடும். பிறந்த வீட்டை விட்டு பிரிந்து புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இந்த வருஷத்துல. ஸோ ஆக மொத்தம் வழக்குகளும் முடிஞ்சு உங்களோட லொக்கேஷன் மாறுறதுக்கும் உங்களோட தொழில் மாறுறதுக்கும் இடம் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுல ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பான முறையில நடக்கும், அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வருஷம் இந்த கும்பராசியில பிறந்தவங்க இந்த வருஷம் நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம்னா, வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால் இரண்டுல ராகுவும் எட்டுல கேதுவும் ஜென்மத்துல சனி பகவானும் நாலுல குருவும் இருக்கிறார்கள். அப்போ கண்டிப்பா குரு பகவானுடைய வழிபாடு, அதுவும் சனி பகவானுக்கு குருநாதராக இருக்கக்கூடிய காலபைரவருடைய வழிபாடு தவறாமல் பண்ண வேண்டும் இந்த வருடம் முழுவதும். ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் தேய்பிறை அஷ்டமி தேதி என்று காலபைரவருக்கு இரவு ஒரு ஆறு மணிக்கு மேல போய் ஒரு தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு மேலும் நன்மைகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. சரிங்களா? ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய பதில் கும்பராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.